சிவபெருமானது இருப்பிடமாய் எங்கும் பரவியுள்ள அருவமாகிய கைலாயம் வேறு, பூ கைலாயம் வேறு. இமய வட கைலையை பூ கைலாயம் என்பர் சான்றோர். தேவர்கள் முதலியோராலும் சென்று சேர்தற்கு அரிய திருக்கயிலையை வழிபாடு செய்ய வேண்டும் என்று விளைந்தார் அப்பரடிகள். சொல்லற்கரிய சூழலெல்லாம் கடந்து பேசற்கரிய பெருமான் பேணு திருக்கயிலைப் பெருங்குவடு அடுத்த சாரல் வழிச் செல்கையில் முனிவர் வடிவில் தோன்றினான் முக்கண்மூர்த்தி. நடையரா பெருந்துறவின் நாயனார் தமை நோக்கி மீளும் அத்தனையும் உமக்கு இனி கடன் என்று உரைத்தருளினார். வீரதேறு தமிழ் வல்ல சொல்வேந்தர் ஆளு நாயகன் கையில இருக்கை கண்டு அல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று உரைப்புடன் உறுதி கூறினர். இறைவரும் கருணை மல்கியவராய் இப்பொய்கை மூழ்கி பழுதில் சீர் திருவையாற்றிற்கான் எனப் பணித்தனர். திருநாவுக்கரசர் ஒரு ஆடி அமாவாசை திருநாளில் திருவையாற்றில் உள்ள ஓர் வாவியனின்றும் எழுந்து கைலை காட்சி கண்டு மகிழ்ந்தனர். திருக்கைலைச் சாரலினின்றும் யாதும் சுவடுபடாமல் திரு ஐயாறு அடைகின்ற போது சராசரங்களெல்லாம் தத்தம் துணையுடனே சத்தி சிவமாம் பரிசு தோன்றக் கண்டேன். ஆதலின் அந்நிலையில் இறைவரது திருப்பாதங்களையும் கண்டேன் என்று பதிகக் குறிப்பும் புலப்படுமாறு பாடினார் வாக்கின் மன்னர்.